ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு மாலதீஸ் ஹாட் கிச்சனில் சூப்பராக ஹெல்த்தியாக veg fried rice எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பெரியவங்க மாத்திரம் இல்லாமல் குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாக எப்படி சமைக்கிறதுன்னு பார்ப்போம். என்னுடைய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, அது தேவையான பொருட்களை நம்ம பார்த்துப்போம். 100 கிராம் கோஸ், 10 பீன்ஸு, ஒரு குடமிளகாவை பாதியாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதைகளை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கேரட், மீடியம் சைஸ் வெங்காயம். காய்கறிகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸை நல்லா வாஷ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அடுத்தது நம்ம ஒரு 8 பல்லு பூண்டை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, தேவைக்கேற்ப உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள். கடைசியாக 2 சாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது சோயா சாஸ், இது சில்லி சாஸ். இது ரெண்டுமே நம்ம ஒரு ஃப்ளேவருக்காக யூஸ் பண்ணுறோம். இது ரொம்ப ரேட் இல்லைங்க, கடைகளில் ஒரு 20 ரூபாய்க்கு நம்மளுக்கு கிடைக்கும். இது ரெண்டுத்துலேயே நம்ம ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த அரிசியை வேக வச்சு எடுத்துப்போம். வாங்க, அரிசியை வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டோம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய் சேர்த்திங்கன்னா அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். fried rice சாப்பிட்றதுக்கும் நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்கும். இந்த தண்ணி கொதித்து வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்துப்போம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ கேஸை சிம்மில் வச்சுடுவோம். இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்தாச்சு. ஒரு கலர் கலரிடுவோம். அரிசி ஒரு 90% வெந்தால் போதும். ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு அரிசி ஃபுல்லாக வெந்துடுச்சுன்னா fried rice கிண்டும் போது சாதம்லாம் உடஞ்சி வந்துடும். ஒரு 90% இப்போ வேக வச்சு எடுத்துப்போம்.
அரிசி ஒரு 90% வெந்தாச்சு. பாருங்கள், அரிசியை வடித்து எடுத்துப்போம். இப்போ நம்ம காய்கறிகளை கட் பண்ணி எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பீன்ஸை கட் பண்ணிப்போம். நான் எந்த ஷேப்பில் கட் பண்ணுறேனோ அதே ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீன்ஸை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணுங்கள். நீங்கள் பீன்ஸை பெருசாக கட் பண்ணிங்கன்னா பீன்ஸு சீக்கிரத்தில் வேகாது. அடுத்தது நம்ம கேரட்டை கட் பண்ணி எடுத்துப்போம். கேரட்டையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கேரட்டையும் நான் பீன்ஸ் மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கோஸை கட் பண்ணி எடுத்துப்போம். இந்த கோஸை நல்லா மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குடமிளகாவை கட் பண்ணி எடுத்துப்போம். குடமிளகாவை நார்மலாக ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துப்போம். நம்ம காய்கறிகள்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, கடாய் வச்சாச்சு. நான் இன்னைக்கு இரும்பு கடாயில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் fried rice செய்யும் போது அகலமான பாத்திரத்தில் செய்யுங்க. அப்போ தான் fried rice கிண்டுறதுக்கு வாட்டமாக இருக்கும். கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம பச்சை மிளகாவை சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், பச்சை மிளகாவை நான் நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன், சேர்த்துப்போம். இது கூடவே நம்ம பூண்டை சேர்த்துப்போம். லைட்டாக வதக்கி விட்டுப்போம். வதக்கி விட்டாச்சு. அடுத்தது நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் கோல்டன் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருப்போம். பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருப்போம்.
இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வடை போயாச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச காய்கறிகளை இதில் சேர்த்துப்போம். பீன்ஸ், கோஸ், கேரட், குடமிளகா. இந்த காய்கறிகளுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துப்போம். பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம அரிசியில் உப்பு சேர்த்துருக்கோம். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த காய்கறிகளை ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுப்போம். இந்த காய்கறிகள் வெந்து வந்தால் தான் உங்களுக்கு fried rice சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காய்கறிகள்லாம் நல்லா வதக்கி விட்டாச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வடித்து வச்ச பாஸ்மதி ரைஸை இதில் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. ரைஸை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா நம்ம கிளறி விட்டுப்போம். நம்ம நல்லா கிளறி விட்டாச்சு. அடுத்தது நம்ம சில்லி சாஸ் சேர்த்துப்போம். அடுத்தது சோயா சாஸ் சேர்த்துப்போம். ரைஸ் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நம்ம கிளறி விட்டுப்போம். சாஸ் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நம்ம கிளறி விட்டாச்சு. அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துப்போம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துப்போம். நம்ம ஏன் சர்க்கரை ஆட் பண்ணுறோன்னா, இந்த சூடில் சர்க்கரை நல்லா உருகி ஃப்ரைட் ரைஸுக்கு நல்லா ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரை தரும். ரெண்டுத்தையும் நம்ம ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கிளறி விட்டுப்போம். நம்ம நல்லா கிளறி விட்டாச்சு. பாருங்கள், fried rice எவ்வளோ உதிரி உதிரியாக வருது. இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்த்துப்போம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுடைய சூப்பரான veg fried rice ready ஆயிடுச்சு. இனி நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியது தான்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய veg fried rice ரொம்பவே சூப்பராக வந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய மற்ற வீடியோஸும் போய் பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.